நற்செய்தியை ஊக்கமுடனே அறிக்கையிட்ட புனித அந்தோணியார். தனது 25வது வயதில் பிரான்சிஸ்கு அசிசி சபையில் இணைந்த அந்தோணியார் ஆப்பிரிக்கா செல்வதற்கு மிகவும் ஆசை கொண்டார். இவர் மொரோக்கோ நகர் போய் சேர்ந்ததும் அங்கு நோயுற்று படுக்கையானார். கொடிய நோய் அவரை தாக்கியதால் மிகவும் பலவீனமடைந்தார். இவர் நோயுற்ற செய்தி தாய்நாட்டுக்கு அனுப்பப்பட்டது. அசிசி தலைமை இடத்திலிருந்து தாய்நாட்டுக்கு திரும்பும்படி கட்டளை பிறந்தது. மறைசாட்சியாய் ஆக வேண்டும் என்பது கடவுளுக்கு விருப்பமில்லை என்பதை உணர்ந்தார். கடவுள் சித்தம்போல் ஆக கடவது என சொல்லி கீழ்ப்படிந்து தமது கடமையை நினைத்து தாய்நாடு திரும்ப கப்பல் ஏறினார். திரும்பும் வழியில் கப்பல் புயலில் சிக்கி திசை மாறி இத்தாலி அருகில் உள்ள சிசிலி தீவில் கரை ஒதுங்கியது. அந்தோணியார் அற்புதமாக உயிர் தப்பினார். அசிசி சபையைச் சேர்ந்த மடம் ஒன்று இருந்த மெசினா நகரை அடைந்தார். அங்குள்ள அசிசி சகோதரர்கள் இவரை வரவேற்று அன்புடன் பராமரித்தனர். அங்கு பூரண குணமடைந்து அவர் வழக்கம்போல் தனது தோட்ட வேலைகளில் ஈடுபடலானார். இவர் நட்டு வைத்த ஒரு ஆரஞ்சு மரம் இன்றும் பூத்து காய்த்து பலன் கொடுத்து கொண்டிருக்கிறதாம். அசிசியில் உள்ள தலைமை துறவற இல்லத்தில் பொதுக்கூட்டம் நடப்பதாக அந்தோணியார் கேள்விப்பட்டார். அங்கு தூய பிரான்சிஸ்கு அசிசியாரை நேரில் காண ஆவல் கொண்டார். சபையின் பொதுக்கூட்டம் நடந்தது. பெரும் கூட்டம் அசிசியாரை பார்க்க ஆவலோடு இருந்தது. அந்தோணியாரை யாரும் கவனிக்கவில்லை. சபை ஒழுங்குகளை கற்றுக்கொள்ள விரும்பினார். ஆனால் அங்கு யாரும் இதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. ஆகவே அந்தோணியார் அதே மாநிலத்தில் உள்ள மாண்டி பவுலோ எனும் இடத்திற்கு மடத்து சபைகளை பற்றி சட்ட திட்டங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள அங்கு போய் கற்று வந்தார். இங்கு ஒரு தனி ஆசிரமத்தில் மறைந்த வாழ்க்கை நடத்தினார். ஜெபம் செய்வதிலும் ஒருத்தல் முயற்சிகள் செய்வதிலும் நற்செய்தி மற்றும் மறைக்கல்வி கற்பதிலும் நேரத்தை பயன்படுத்தி வந்தார். அங்கு இவருக்கு காய்ந்த ரொட்டியும் தண்ணீரும் தான் உணவாக இருந்தது. 1221ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கு சபை துறவிகள் சிலருக்கு, டொமினிக்கன் மடத் துறவிகள் சிலருக்கும் திருநிலத்தப்படும் சடங்குகள் மற்றும் பட்டங்கள் வழங்கும் சடங்குகளும் ஏற்பாடாகியிருந்தது. அன்று மறையுறை பணியை ஒரு டொமினிக்கன் சபை துறவிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அவரால் அந்த சிறப்பு உரை ஆற்ற வர முடியாமல் போய்விட்டது. சபை மேலாளர்கள் பலரை கேட்டுக்கொண்ட போதிலும் ஒருவரும் அதற்கு தயாராக இல்லை. கடைசியாக அந்த பொறுப்பு அந்தோணியாருக்கு கொடுக்கப்பட்டது. தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் கொண்ட அந்தோணியார் இது கடவுள் எனக்கு கொடுத்த பணி என பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். அப்போது அந்தோணியாரின் திறமைகளை பற்றி அங்குள்ள துறவியர்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை.
உண்மையிலேயே அந்தோணியார் இறையியலில் வல்லுனர், லத்தீன் மொழியிலும் மேதை. ஆயரின் ஆசியுடன் கிறிஸ்து சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படியலானார் என்ற தலைப்பில் கேட்டவர்களெல்லாம் வியக்கும் அளவுக்கு அருமையான மறையுரை ஒன்றை ஆற்றினார். கீழ்ப்படிதலின் முக்கியத்துவம் பற்றி விளக்கமாக விவிலிய சான்றுகளுடன் வலியுறுத்தினார். தூய ஆவியாரின் அருள் பெற்றவர் என்றும் மாமேதை என்றும் அனைவரும் போற்றும் அளவுக்கு அவரது மறையுரை இருந்தது. அவரது முகம் தெய்வீக ஒளியால் மிளிர்ந்தது. இதுவரை இதுபோன்ற ஒரு மறையுரையை யாருமே கேட்டதில்லை என அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். ஆயரும் சபை மேலாளரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மறையுரையே அந்தோணியார் ஒரு சிறந்த போதகர் என்ற பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. பல இடங்களுக்கு மறையுரையாற்ற அந்தோணியார் பணிக்கப்பட்டார். இது முதல் அந்தோணியாருக்கும் அசிசியாருக்கும் ஒரு நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. சிந்தனைக்கு: கீழ்ப்படிதல் பலியை விட மேலானது. கீழ்ப்படியாமை இறைப்பணிக்கு பெரும் தடை. ஆகவே கீழ்ப்படிதல் என்னும் வரத்தை நாம் புனித அந்தோணியார் வழியாக வேண்டி ஜெபிப்போம். கீழ்ப்படிதல் என்னும் வரத்தை விவிலிய வழி வாழ்வோம்.